வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்மளோட டயட் பிளான் என்ன அப்படின்னா, ஹட் ஹெல்த்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற தயிர் சாப்பாடு தான். கொஞ்சமாக அளவாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கு மேட்சாக ஆகிற மாதிரி மல்லி சட்னி தான் அரைச்சேன். கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் இன்றைக்கி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டாச்சு. கொய்யா பழமும் பப்பாளி பழமும். பட் நம்ம ஃப்ரூட்ஸு கட் பண்ணி வச்ச நேரம் இன்றைக்கி ஃபுல்லாக மழை. மத்தியானம் சாப்பிடும்போது பயங்கரமாக கூலிங்காக தான் இருந்தது. பசங்களெல்லாம் அனுப்பிச்சதுக்கப்புறம் நான் வந்து எனக்காக மட்டும் புடலங்காயும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு மாதிரி வச்சுக்கிட்டேன். காலையில் செய்ய நேரம் இல்லை பாப்பா அனுப்புறதுக்கு முன்னாடி. சரி பரவாயில்ல, கண்டிப்பாக ப்ரோட்டீன் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பருப்பு எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வெயிட் லாஸுக்கு டிப்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை அப்படியே தட்டி விட்டுருங்க. கமெண்ட்ஸ் அப்படியே அள்ளி தெரிச்சு விடுங்க. இப்படிலாம் சொன்னாலும் எங்கெங்க நம்ம வீடியோவை பார்த்து நமக்கு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் கொடுத்து, ஏதோ நம்ம ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம், நமக்கான சப்ஸ்கிரைபர் பார்த்துட்ருக்குறாங்க, அவங்களுக்காக நம்ம வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நைட்டுக்கு என்னடா டின்னர் அப்படின்னு சொல்லி யோசிக்க தான் வேண்டியது இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் பசியாகவே இவன் இருந்தது. கிளைமேட் வேறு கூலிங்காக இருந்ததுனால கண்டிப்பாக ஏதோ ஒன்று சாப்பிட்டு தான் ஆகணும், டிஃபனை வந்து அவாய்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா நம்ம வீட்டில் தான் கோதுமை மாவு இருக்கவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை தோசைக்கு ரெடி பண்ணியாச்சு. சரி சும்மா ஏன் வெறுமனே வெறும் கோதுமை தோசையை ஊற்றணும், அதை கொஞ்சம் ஸ்பெஷலாக ஊற்றி தான் சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு அதில் சில பல இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்த்தாச்சு. ஜீரகம், மிளகுத்தூள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லித்தழை எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்தாச்சு. காலையில் அரைச்ச மல்லி சட்னியும் கொஞ்சம் இருந்தது, தோசைக்குமே சூப்பராக இருக்கும். அதனால் அந்த மாதிரி தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ்டே தேவை கிடையாது, இருந்தாலும் நான் க சட்னி மிச்சம் இருந்ததுனால அதை வச்சு சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள்.